Best moral stories.
அது ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல சோமையா அப்படிங்கிற ஒரு சின்ன விவசாயி இருந்தான். சோமையாவுக்கு சின்னதா ஒரு வயல் இருந்துச்சு. அந்த வயலை விவசாயம் செஞ்சு தான் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். சோமையாவோட மனைவியோட பேரு பார்வதி. அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் அந்யோன்யமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சந்தோஷமான குடும்பம். சோமையா எப்பவுமே வயல்ல கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் தன்னுடைய வயலை உழுதுகிட்டு அவன் வயல்ல விதைகளை போட்டுக்கிட்டு இருந்தான். சூரியன் தலைக்கு மேல வந்தாலும் கூட அவன் வேர்வை சிந்திக்கிட்டே வேலைகளை கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த வருஷம் விளைச்சல் நல்லபடியா விளைஞ்சதுன்னா நல்ல லாபமும் கிடைக்கும். அந்த பணத்துல என் பிள்ளைங்களும் என் பொண்டாட்டியும் வயிறார சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி அங்க வந்தா. ஏங்க, வெயில் அதிகமா இருக்கு, வாங்க வந்து சாப்பிடுங்க. கொஞ்ச வேலை மிச்சம் இருக்கு பார்வதி, அதையும் முடிச்சிட்டு வந்து நான் சாப்பிடுறேன். தினமும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்ப யார் பாத்துக்கிறது? கஷ்டப்பட்டு உழைக்கலனா விளைச்சல் விளையாதே. கஷ்டப்பட்டாதானே அதுக்கான பலன் கிடைக்கும். நீங்க கஷ்டப்படுறது எனக்கு தெரியுங்க. அதுக்காக சாப்பிடாம இருந்தா பலம் வந்துருமா? சாப்பிட்டாதானே பலம் வரும். வந்து சாப்பிடுங்க. சரி சரி, நீ சொல்றது சரியாதான் இருக்கும், சாப்பிட வரேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மரத்தோட நிழல்ல உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, வயல் வேலை இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் ஒரு வாரம் இருக்கு பார்வதி. முதல்ல களைச்செடிங்களை புடுங்கணும், அதுக்கப்புறம் உரம் போடணும். இன்னும் நிறைய வேலை இருக்கு. நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கவலையா இருக்குங்க. கவலைப்படாத பார்வதி, கஷ்டப்பட்டாதானே நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருப்பாங்க. நாம கஷ்டப்படுறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்றதும் உண்மைதாங்க. உங்களை மாதிரி புருஷன் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி பார்வதி, எனக்கு வேலை இருக்கு, நீ வீட்டுக்கு கிளம்பு. சரிங்க, பார்த்து கவனமா வேலைய பாருங்க. பார்வதி வீட்டுக்கு போனா. சோமையா அவனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான். சோமையா எப்பவுமே எல்லாருக்கும் எல்லா உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். கிராமத்துல யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து அவன் தான் நிப்பான். ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த ரங்கையா அப்படிங்கிற விவசாயி உடம்பு முடியாம படுத்த படுக்கையா இருந்தான். அவனை பாக்குறதுக்காக சோமையா ரங்கையாவோட வீட்டுக்கு போனான். ரங்கையாவுக்கு இப்ப எப்படி இருக்கு லக்ஷ்மி? ரெண்டு நாளா ஜுரம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, படுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போகலையா? அவரு வேலைக்கு போனாதான் நாலு காசே வரும். இதுல அவரை எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டிட்டு போக? இந்தா இந்த பணத்தை வாங்கிக்கோ, அவனுக்கு மருந்து வாங்கி கொடு, அவன் சீக்கிரமாவே குணமாயிடுவான். நீங்க செஞ்ச உதவிய நான் மறக்க மாட்டேங்க. என்ன லக்ஷ்மி இது, நாம எல்லாரும் ஒரே கிராமத்துல இருக்கோம். ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கலனா எப்படி சொல்லு?
அப்படி சோமையாவோட நல்ல குணத்தினால அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அவனை ரொம்பவும் பிடிக்கும். அவனுக்கு மரியாதையும் கொடுப்பாங்க. அதே ஊர்ல தான் பூஸ்வாமி அப்படிங்கிற ஒரு பணக்காரன் இருந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல நிறைய வயல்கள் இருந்துச்சு. பணம் அதிகாரம் அப்படின்னா அவனுக்கு ரொம்பவும் பிடிக்கும். என்ன பண்ணாலும் சரி பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவன். அவனுடைய பேச்சு குணங்கள் எல்லாமே ரொம்பவும் மோசமானதா இருந்துச்சு. ஒரு நாள் அதே ஊரை சேர்ந்த ராஜையா பூஸ்வாமிய வந்து பார்த்து, வணக்கங்க பூஸ்வாமி ஐயா. என்ன ராமையா, இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஆ, எல்லாம் நல்லாதாங்க இருக்கு. ஆனா உங்ககிட்ட ஒரு சின்ன உதவியை கேட்டு வந்திருக்கேன். உதவியா? என்கிட்ட உதவி கேக்குறதுக்கு என்ன இருக்கு? சரி சொல்லு, என்ன வேணும்? என்னோட வயல்ல விளைச்சலெல்லாம் காஞ்சு போய்கிட்டு இருக்கு. என் வயல்ல சுத்தமா தண்ணியே இல்ல. அதனால நீங்க பெரிய மனசு பண்ணி உங்க கிணத்துல இருக்கிற தண்ணிய கொடுத்தீங்கன்னா என் வயலுக்கு அந்த தண்ணியை நான் பயன்படுத்திப்பேன். உன்னோட வயலுக்கு ஏன் கிணத்து தண்ணிய கொடுக்கறதா? நீ அறிவோட தான் பேசிக்கிட்டு இருக்கியா? ஏன் கிணத்து தண்ணி என்னோட வயலுக்கே பத்தாது, இதுல உனக்கு எப்படி கொடுக்கறது? ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா. நீங்க கொஞ்சம் கருணைய காட்டுனீங்கன்னா என்னோட வயலும் நல்லாதான் இருக்கும். கருணையா? கருணைய பத்தி எல்லாம் பேசி என் நேரத்தை வீணாக்காத. உன்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா சொல்லு, தண்ணி கொடுக்கறேன். இல்லனா இல்ல. என்கிட்ட பணம் இல்லைங்களே ஐயா. பணம் இல்லாம என்கிட்ட இலவசமா எதுவுமே கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா. என் வயல்ல இருக்கிற விளைச்சல் எல்லாம் வீணா போச்சுன்னா என் குடும்பமே பட்னியா இருக்க வேண்டியதுதான். உன் குடும்பத்தை பத்தி எனக்கு என்ன வந்துச்சு? உன்னால முடிஞ்சா பணம் கொடுத்து தண்ணிய வாங்கிக்கோ, இல்லனா அமைதியா விடு. சரிங்க ஐயா, என்கிட்ட பணம் இல்ல, நான் வரேன். ஆ, கிளம்பு கிளம்பு, வேற எதுவும் இல்லல, என் நேரத்தை வீணாக்காத. ராஜையா கவலையா அங்கிருந்து போனான். ஒரு நாள் பூஸ்வாமி சோமையாவோட வயலை பார்த்தா. அந்த வயல் ரொம்ப சத்தா இருக்கிறத பார்த்து அவன் அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த சோமையாவோட வயல்ல இவ்ளோ சத்து இருக்கா? என் வயலுக்கு பக்கத்துல இருந்தாலும் இத்தனை நாளா நான் கவனிக்கவே இல்லையே. எப்படியாவது இந்த வயலை என் சொந்தமாக்கிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு சோமையாவை போய் பார்த்து, சோமையா எப்படி இருக்க? உன்னோட வயல் ரொம்ப நல்லா இருக்கு, விளைச்சலும் நல்லா விளையுது போல. கடவுளோட கருணையால விளைச்சல் நல்லாதாங்க விளையுது. நானும் அவருடைய புண்ணியத்தினாலதான் இப்ப நல்லா இருக்கேன். வெறும் கடவுளோட தெய்வம் மட்டும் இல்ல, நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனாலதான் உனக்கு அதுக்கேத்த பலனும் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கடவுள் தான் ஐயா. உன்னோட வயலை பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை வருது சோமையா. பேசாம அந்த வயலை எனக்கு வித்துடுறியா? உனக்கு நான் நிறைய பணம் கொடுக்கறேன். என்னது, என்னோட வயலை விக்கணுமா?
ஆமா. எதுக்குங்கய்யா? உனக்கு பண தேவை இருக்குல்ல, உன் வயலை வித்தா நல்லா பணம் கொடுக்கறேன். இங்க பாருங்கய்யா, இந்த வயல் எங்க அப்பா அம்மா எனக்காக கொடுத்த சொத்து. இதை என்னால விற்க முடியாது. நீ இன்னும் பழைய காலத்து ஆட்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத சோமையா. பணம் இருந்தா எது வேணும்னாலும் வாங்கலாம், எது வேணும்னாலும் விற்கலாம். பணத்தை விட எனக்கு என் வயல் ரொம்ப முக்கியங்க ஐயா. உனக்கு புரிய மாட்டேங்குது சோமையா. நான் உனக்கு கொடுக்கறது நல்ல வாய்ப்பு. இதுக்கு நீ ஒத்துக்கலனா அப்புறம் வருத்தப்பட வேண்டியதா இருக்கும். நான் என்னுடைய வயலை கொடுக்க போறது இல்லைங்க. சரி, உன்னோட இஷ்டம். ஆனா அதுக்கப்புறம் நீ கெஞ்சி கேட்டாலும் உன்னோட வயலை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பூஸ்வாமி அங்கிருந்து கிளம்புனான். எப்படியாவது சோமையாவை அவன் வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சான். அதனால ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாரையுமே அவனுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு சோமையா மேல பிராது கொடுத்து அவனை பஞ்சாயத்துக்கு இழுத்தான். ஊர் பெரியவங்க எல்லாரும் பஞ்சாயத்துக்கு தயாரா இருந்தாங்க. அங்க பூஸ்வாமி சிரிச்சுக்கிட்டே வந்தான். சோமையாவோ ரொம்ப கவலையா வந்தான். ம், சொல்லு பூஸ்வாமி, இந்த பஞ்சாயத்தை எதுக்கு கூட்டியிருக்க? பெரிய மனுஷங்களா, நான் சோமையா கிட்ட அவனுடைய வயலை எனக்கு விற்க சொல்லி சொன்னேன். அதுக்கு நான் நல்ல விலையும் கொடுக்கறேன்னு சொல்லியும் அவன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். பெரியவங்களா, இங்க பாருங்க, அந்த சொத்து எங்க அப்பா அம்மா எனக்காக கொடுத்தது. அதை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. சோமையா, அதான் பூஸ்வாமி நல்ல விலையை கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்றான்ல, அப்புறம் உனக்கு அதுல என்ன பிரச்சனை? ஐயா, பணத்தை விட எனக்கு என்னுடைய வயல் ரொம்ப முக்கியம். அதை என்னால விற்க முடியாது. பாத்தீங்களா ஐயா, இந்த சோமையா எவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கான்னு. நான் அவனுக்காக நல்ல வாய்ப்பு கொடுத்தாலும் கூட அவன் என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறான். சோமையா, நீ பூஸ்வாமியுடைய பேச்ச கேட்கலனா உனக்கு தான் கஷ்டம் வரும். இந்த ஊர்ல அவன் எவ்வளவு பெரிய மனுஷன் உனக்கு தெரியும்ல? எனக்கு அது நல்லாவே தெரியுங்க ஐயா. ஆனா என்னோட வயலை விற்க முடியாது. நீ என்னோட பேச்ச கேட்கலனா உன்னால இங்க இருக்க முடியாது. கிராமத்தை விட்டு நீ வெளியே போக வேண்டியதா இருக்கும். கிராமத்தை விட்டு நான் எதுக்கு வெளியில போகணும்? ஆமா, உன்னால இனி இந்த கிராமத்துல வாழ முடியாது. உனக்கு இங்க யாரு என்ன உதவி செய்யறாங்க அப்படிங்கறத நானும் பாக்குறேன். தலைவர்கள் எல்லாரும் ஒருத்தங்க கிட்ட இன்னொருத்தங்க பேசிக்கிட்டாங்க. சோமையா, நீ பூஸ்வாமியோட பேச்ச ஒழுங்கா கேட்டுடு, இல்லனா உனக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருப்பா. எனக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க ஐயா. நியாயமா? நியாயமெல்லாம் என்னோட கையில தான் இருக்கு. நான் சொல்றதுதான் நியாயம். கிராமத்து ஜனங்க யாரும் எதுவுமே பேசல. சோமையா தனியாதான் நின்னுக்கிட்டு இருந்தான். சோமையா, ஊருக்குள்ள எல்லாரு கூடவும் ஒத்து போய் தான்ப்பா வாழணும். பூஸ்வாமி சொல்றத கொஞ்சம் கேளு. சரிங்க ஐயா, நீங்க சொல்றத கேக்குறேன். அப்படி பூஸ்வாமி தலைவர்கள் எல்லாரையும் கையில போட்டுக்கிட்டு சோமையாவுக்கு விருத்தமா தீர்ப்ப சொல்ல வச்சான். சோமையா பாவம் எதுவும் செய்ய முடியல. அப்படி பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சோமையா ரொம்பவும் சோகமா வீட்டுக்கு போனான். அவனுடைய பொண்டாட்டி அவனை சமாதானப்படுத்தினா.
நீங்க கவலைப்படாதீங்க, உங்க நேர்மையே உங்களை காப்பாத்தும். கொஞ்ச நாள்ல அந்த ஊர்ல கடுமையான வறட்சி வந்துச்சு. விளைச்சலெல்லாம் வீணா போய் ஜனங்க எல்லாரும் பசி பட்டினியோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பூஸ்வாமியோட வயலெல்லாம் கூட காஞ்சு போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சோமையா அவனுடைய வயல் பக்கத்துல உக்காந்துகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல தண்ணி ஊறுறத அவன் கவனிச்சான். அத பார்த்து சோமையா ஆச்சரியமும் பட்டான், ரொம்ப சந்தோஷமும் பட்டான். தண்ணி ஊறி வெளியில வந்துகிட்டு இருக்கிற அந்த தரைய அவன் இன்னும் ஆழமா தோண்டுனான். அப்போ அங்க பார்த்தா நிறைய தண்ணி இருந்துச்சு. உடனே சோமையா ஊர்க்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த இடத்த காட்டுனான். எல்லாரும் வந்து அந்த இடத்த பார்த்து சின்னதா ஒரு ஊத்து மாதிரி இருந்த அந்த இடத்த சுத்தி பெருசா கிணறு மாதிரி தவனாங்க. அந்த கிணத்துல நிறைய தண்ணியும் இருந்துச்சு. அதனால கிராமத்து ஜனங்க எல்லாருமே அந்த கிணத்து தண்ணிய பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதனால கிராமத்து ஜனங்க எல்லாருமே சோமையாவை பாராட்டினாங்க. அவனுடைய நேர்மை, நல்ல குணம் எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அப்போ பூஸ்வாமியும் சோமையாவோட வயல வந்த அந்த தண்ணிய வச்சுதான் அவனுடைய வயலுக்கு தண்ணிய பாய்ச்சி விளைச்சல விளைய வச்சான். பூஸ்வாமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படியே அவனுடைய தப்பையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். சோமையாவுடைய நேர்மைய பார்த்து அவன் வெக்கப்பட்டான். ஒரு நாள் அவன் சோமையாவை பாக்குறதுக்காக போனான். சோமையா, என்ன மன்னிச்சிடு சோமையா, நான் உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன். ஆனா நீ ரொம்ப நல்லவன். உன்கிட்ட இருக்கிறத எல்லாருக்குமே கொடுத்து அவங்களையும் நீ சந்தோஷமா வச்சுக்கிற. இதுல என்னங்க இருக்கு? நாம எல்லாரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கலனா எப்படி? பூஸ்வாமி அவனுடைய தப்ப புரிஞ்சுக்கிட்டான். சோமையாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். அவனோட அன்னையில இருந்து நட்பா பழக ஆரம்பிச்சான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நேர்மை எப்பவுமே ஜெயிக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நாம நேர்மையா இருந்தோம்னா அந்த கஷ்டத்துல இருந்து அதுவே நம்மள காப்பாத்தும்.
சீதாராமபுரம் அப்படின்னு அழகான ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல வீரையா சாந்தம்மா அப்படிங்கிற தம்பதிங்க மாடை வளர்த்துக்கிட்டு அந்த ஊர்ல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வீரையா அதிகமா மாடுங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஊர்ல யாராவது மாடுங்களை வித்தா அவருதான் வாங்கிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் வீரையா மாடை வாங்கணும் அப்படின்னு மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வழியில சோமையா ஒரு மாடை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாரு. என்ன சோமையா, மாடை கூட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? நான் இந்த மாடை கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்கேன். இந்த மாடை விக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாடு சரியா பால் கொடுக்க மாட்டேங்குது. அதனால எனக்கும் ஆதாயம் நல்லா வரல. மாட்டுக்கு நல்ல பொருளுங்களை சாப்பிடக்கூடு. இப்படி மாடுங்களுக்கு புல்லு, மாட்டோட தீனி நல்லபடியா போட்டா மாடு நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா பால் கொடுக்கும். அதை தவிர இப்படி மாடை கொண்டு போய் விக்கிறது சரியில்லைல்ல.
இல்ல வீரையா, நீ என்னதான் சொன்னாலும் நான் இந்த மாட்டை விற்க தான் போறேன். ஏன்னா எனக்கு இந்த மாட்டால நல்லபடியா ஆதாயம் வரல. நல்லபடியா ஆதாயம் வராதப்போ இந்த மாட்டை நான் எதுக்கு விற்காம வச்சுக்கணும்? மாடு கவலையோட சோமையாவை பார்த்துச்சு. சரி சோமையா, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னா இந்த மாடை என் கையாலான காசை கொடுத்து நானே வாங்கிக்கிறேன். மாடு வீட்டோட மகாலட்சுமி. எனக்கு என்ன, எனக்கு தேவை காசு, யார் வாங்கினா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே வீரையா அவன் கையில இருக்கிற காசை கொடுத்துட்டு மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். சீத்தம்மா, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணியும் மஞ்சா குங்குமத்தை கொண்டு வா. இப்பதானங்க சந்தைக்கு போனீங்க, அதுக்குள்ள மாடை வாங்கிக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு மஞ்சா குங்குமம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தா. நம்ம ஊரு சோமையா கிட்ட இந்த மாடு இருந்துச்சு, அதான் வாங்கிக்கிட்டேன். எங்க சின்ன மாடுங்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு மாடோட காலு கழுவி அதுக்கு மஞ்சா குங்குமம் வச்சு வாய்க்கு சாப்பிட இனிப்பு கொடுத்து வீரையா அதுக்கு லக்ஷ்மின்னு பேரு வச்சான். உங்களுக்கு இருக்கிற மாட்டுல லக்ஷ்மி மாடு ரொம்ப புத்திசாலியான மாடு. அந்த மாடு நாளுக்கு நாளா அவங்க போடுற நல்லபடியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதிகமா பால் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. வீரையா இல்லாத நேரத்துல சீத்தம்மா கூட லக்ஷ்மிய ரொம்ப நல்லா பத்திரமா பாசமா பாத்துக்குவா. அன்னையில இருந்து வீரையா சீத்தம்மாவுக்கு அந்த பசுமாடு அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். இப்படி வீரையா மாடுங்களை மேய்க்கிறதுக்கு போகும்போது அந்த மாடுங்க கூட லக்ஷ்மியையும் கூட்டிட்டு போனா. இப்படி எல்லா மாடுங்க கூட லக்ஷ்மி கூட அன்னைக்கு மேயறதுக்கு காட்டுக்கு போச்சு. இப்படி மாடுங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு விட்டுட்டு வீரையா விறகுக்காக காட்டுக்கு போனா. காட்டுக்கு போன வீரையாவ காட்டு நாயிங்க கத்திக்கிட்டே பின்னாடி துரத்திக்கிட்டே வந்துச்சு. வீரையா அவனோட உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இந்த நாய்ங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்த யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு சத்தம் போட்டு கத்திக்கிட்டே வந்தான். இன்னைக்கு அவனோட உயிர் அந்த நாய்ங்க கையாலேயே போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். தன்னை காப்பாத்த இந்த இடத்துல யாருமே இல்ல அப்படின்னு கவலையோட வந்துகிட்டு இருந்தான். அதுக்குள்ள வீரையாவோட சத்தத்தை கேட்டு லக்ஷ்மி மாடு அங்க வந்துச்சு. தன்னோட கொம்பால அங்க இருக்கிற நாய்ங்களெல்லாம் குத்திருச்சு. அந்த நாய்ங்களும் பயந்துகிட்டு ஓடிருச்சுங்க. அப்போ வீரையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு மாடை அணைச்சுக்கிட்டான். வீரையா சந்தோஷத்தோட அந்த மாட்டுக்கிட்ட இப்படி சொன்னான். லக்ஷ்மி, நீ எனக்கு செஞ்ச இந்த உதவிய என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் உனக்கு ஒரு புடி புல்லு போட்டதுக்காக நீ என் மேல விசுவாசத்தை வச்சிருக்க. இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். மாடு வீரையாவை உரசிக்கிட்டே தன்னோட மனசுல இப்படி யோசிச்சுச்சு. ஐயா, என்ன வளர்த்தவன் என்ன விக்கிறதுக்கு போனான். ஆனா அவங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு நான் விட மாட்டேன். இப்படி மாடு அதோட மனசுலயே யோசிச்சுச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலமாச்சு. வீரையா மாடுங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு போனான். வீரையா மூஞ்சி ரொம்ப சோர்வா இருக்கிறத சீத்தம்மா பார்த்தா. ஏங்க இன்னைக்கு மூஞ்சி ரொம்ப சோர்வா இருக்கு, என்னாச்சுங்க? நம்ம மாடுங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா?
அதுவா சீதா, இன்னைக்கு என்னோட உயிரை நம்ம லக்ஷ்மி தான் காப்பாத்துனா. அவ மட்டும் இல்லனா நான் இன்னைக்கு பொணமாதான் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருப்பேன். நான் விறகுக்காக காட்டுக்கு போகும்போது பத்து காட்டு நாய்ங்க என்ன துரத்திக்கிட்டு வந்துச்சுங்க. பாத்தீங்களாங்க, நம்ம லக்ஷ்மி நம்மளுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கான்னு. வாய் இல்லாத ஜீவனா இருந்தாலும் அவ விசுவாசத்தை நம்ம மேல காட்டியிருக்கா. இப்படி அன்னையில இருந்து லக்ஷ்மிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு எல்லா மாடுங்களை கொட்டாயில கட்டி போட்டா லக்ஷ்மி மாடை மட்டும் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே கட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீரையா எங்க போனாலும் மாடு அவன் பின்னாடியே போகும். பாலையும் வித்துக்கிட்டு மாடுங்களை பாத்துக்கிறது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால அன்னையில இருந்து மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக ஒரு வேலைக்காரனை கூட வச்சாங்க. பக்கத்து ஊரு ராஜு வேலைக்காக தேடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல வீரையாவோட கண்ணுல அகப்பட்டான். ஐயா வணக்கங்க ஐயா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த ஊர்ல வேலைக்காக வந்திருக்கேன். யாருக்கிட்டையாவது வேலை இருந்தா எனக்கு கேட்டு சொல்றீங்களா? வீரையா ராஜுவோட மூஞ்ச பார்த்து இவனை பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கான், இவன் நல்லபடியா நம்ம பசுமாடுங்களை பாத்துக்கிட்டு வேலை செய்வான் அப்படின்னு அவங்கிட்ட, ஐயா ராஜு, உன்னை பார்த்தா ரொம்ப பாவப்பட்டவன் மாதிரி தெரியுது. என் வீட்டுக்கு மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக வேலைக்கு வரியா? நீ என்னோட பசுமாடுங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும், நீ பாத்துக்குவியா? ஐயா, கூடுக்காக கோடி வேலைன்னு பெரியவங்க சொல்றது கேட்டிருக்க. என்னோட குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். நான் வேலைக்கு போனா மட்டும்தான் என் வீட்டுல இருக்கிறவங்க மூணு நேரம் வயிறு நிறைய சாப்பிட முடியும். கண்டிப்பா எனக்கு வேலை கொடுங்க ஐயா, நான் கண்டிப்பா உங்க வேலைய நல்லபடியா செஞ்சு கொடுக்கறேன். இப்படி வீரையா ராஜுவ தன்னோட வீட்டுல வேலை செய்யறதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. சீத்தம்மா ராஜுவை பார்த்து, என்னங்க யாருங்க இந்த பையன், நம்ம வீட்டுக்கு எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க? இந்த ராஜு பையன் நம்ம வீட்டுக்கு மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக வந்திருக்கான். இங்க பாருப்பா, உன்னை பார்த்தா காலையில இருந்து சாப்பிடாத மாதிரியே இருக்கு. சரி, இந்த வேலைக்கு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு உன் வீட்டுக்கு போ, நாளைக்குல இருந்து வேலைக்கு வா. அம்மா, காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடல, ரொம்ப பசியில இருக்கேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு தரேன்னு சொல்லிருக்கீங்க. அம்மா, நீங்க செஞ்ச உதவிய எப்படிதான் தீக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மறுநாள் ராஜு வீரையா வீட்டுக்கு வேலைக்கு வந்தான். ராஜு, இப்பதான் வரியா? சரி, மாட்டு கொட்டாய்க்கு போய் அங்க இருக்கிற சாணத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி மாடுங்களெல்லாம் கழுவி அதுக்கப்புறம் பாலை கறந்து வை. நான் சீக்கிரமா பால் எடுத்துக்கிறதுக்காக வரேன். நீ கறந்து வச்சிருக்கிற பாலை எடுத்துக்கிட்டு பஜாருக்கு போய் விற்கணும். அப்பதான் நான் கொண்டு போய் பாலை விற்க முடியும். நீ செய்ய வேண்டிய வேலையே இதுதான் அப்படி சொல்லி கிளம்பி போனா. சரிங்கய்யா.
இப்படி வீரையா நல்லபடியா நாணயமா பாலை விக்கிறதுனால எல்லாரும் அவங்ககிட்டயே பாலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீரையா பாலை வித்து வித்து பெரிய பணக்காரன் ஆயிட்டான். சோமையா கிட்ட பால் வாங்கினவங்க கூட வீரையா கிட்ட பால் வாங்குறதுனால வீரையாவுக்கு இன்னும் அதிகமா லாபம் வந்துச்சு. சோமையா அவனோட மனசுல, இது என்கிட்ட வாங்கின மாடுனாலதான் இன்னைக்கு இவன் இவ்ளோ நல்லா பால் வியாபாரத்தை செய்யறான், இல்லன்னா இவனுக்கு பால் வியாபாரம் நல்லபடியா நடந்திருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனான். ராஜு கூட மாடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு போனான். ராஜுவை பார்த்த உடனே சோமையா, ஏ பையா வாயிங்க, யாரோட மாடு இவ்ளோ மாட எங்க கூட்டி போற? நான் வீரைய வீட்டுலதான் மாடு மேய்ச்சிக்கிட்டு பாலை கறந்துகிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப மேயறதுக்கு கூட்டிட்டு போறேன். என்னது, வீரைய கிட்ட தான் பால் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? போ, உன்னாலதான் வீரையா அதிகமா காசை சம்பாதிக்கிறாரா? ஆ, எப்படியாவது இவனை என்கிட்ட வேலைக்கு வச்சுக்கிட்டு வீரையாவோட வியாபாரத்துக்கு நம்ம கெடுதல் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்கிட்ட வேலைக்காரனா வேலை செய்ய யாருமே இல்ல, வீரையாவோட நான் உனக்கு அதிகமா சம்பளம் கொடுக்கறேன், என்கிட்ட வேலைக்கு வரியா நீ? இல்லங்கய்யா, நான் கஷ்டத்துல இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சது வீரையா, அதனால அவரு எவ்வளோ குறைவா சம்பளம் கொடுத்தாலும் நான் அவர்கிட்ட தான் வேலை செய்வேன், உங்ககிட்ட வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான். இங்க பாருப்பா, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா காசு கொடுக்கறேன், நீ எப்படியாவது வீரையாவோட வியாபாரத்துல நஷ்டத்தை கொண்டு வர மாதிரி செய்யணும். அப்படின்னா அந்த பால்ல தண்ணிய கலப்படம் செய்யணும். ஒரு நாள் ராஜு பாலை கறந்தான். ஒரு பக்கம் தண்ணி, இன்னொரு பக்கம் பால் இருந்தது. பாலை அவன் கலப்படம் பண்ணிட்டான். இத தூரத்துல இருந்து லக்ஷ்மி மாடு பார்த்து தன்னோட மனசுல, அட என்ன இது, ராஜு ஏன் இருந்தாப்புல இருந்து இன்னைக்கு பால்ல தண்ணிய கலக்குறாரு? இவருக்கு யாரோ ஏதோ சொல்லி கொடுத்திருக்காங்க, வீரையவுக்கு கெட்ட பேரு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி செய்யறாரா? அப்போ மாடு வீரைய கிட்ட போய் அதோட தலையால ராஜுவ தள்ளிடுச்சு. ராஜு அம்மான்னு சத்தம் போட்டான். அந்த சத்தத்தை கேட்டு அந்த நேரம் பார்த்து வீரையா வீட்டுக்கு வர ராஜுவோட சத்தம் கேட்டு அங்க வந்தாரு. ராஜு அம்மா கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு கீழே விழுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். வீரையா ராஜுவை தன்னோட கையால தூக்கி உக்கார வச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய உதவிய செஞ்சான். ராஜு, என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா அவ்வளவு சத்தம் போட்ட? உடனே ராஜு, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, உங்க வியாபாரத்துல கலப்படம் பண்ணணும் அப்படின்னு பால்ல தண்ணிய கலந்துட்டேன். லக்ஷ்மி அத பாத்துக்கிட்டே இருந்தா. உடனே பின்னாடி இருந்து வந்து என்ன குத்தி கீழே சாச்சிட்டா. இந்த மாடுக்கு இருக்கிற விசுவாசம் கூட எனக்கு இல்லைங்க ஐயா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு வீரையாவோட கால்ல விழுந்து மன்னிப்ப கூட கேட்டான். இந்த மாதிரி ஒரு வேலைய நீ செஞ்சியா? நீ ரொம்ப பாவப்பட்டவன், கஷ்டத்துல இருக்க அப்படின்னு உன்னை வேலைக்கு சேர்த்தா என்னோட லக்ஷ்மிக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லாம போயிடுச்சே. இப்படி ராஜையாவ வேலையில இருந்து தூக்கிட்டு அன்னில இருந்து வீரையா சாந்தம்மா அவங்க ரெண்டு பேரே மாடுங்களை பாத்துக்கிட்டு பால் வியாபாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.